ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, இந்த சமயபுர மாரியம்மன் என்றும் உன்னை கவனித்து வருகிறேன். உன் எண்ணங்கள் நேர்மறையானதாகவும் சிறிது அளவும் தீங்கு இழைக்காதவாறும் இருக்கும் வரை அம்மாவின் செயல்பாடும் அப்படியே இருக்கும். உன் எண்ணம் சிறிது தடுமாறும் போது கூட அம்மா உன்னை நல்வழிப்படுத்துவேன், தூய சிந்தனையை அளிப்பேன். கவலைப்படாதே. ஏன் தெரியுமா? இதை நான் எல்லோருக்கும் செய்வதில்லை. தீங்கு நினைப்பவர்கள் தீங்கை செய்துவிட்டு தீங்கான பலன்களை அனுபவித்துத்தான் இருக்கிறார்கள். ஆனால் உன்னை அப்படி விடமாட்டேன். நீ என் பிள்ளை, என்னை நாடி என் ஆலயம் வந்த பிள்ளை. உன்னை நிச்சயம் அதுபோல் ஒரு தவறை செய்ய விடமாட்டேன். நீ வேதனைப்படும் காலத்தில் உன்னோடு இருந்து ஆறுதல் அளித்து வேதனை போக்கும் வழியை கூறுவேன். எப்பொழுதெல்லாம் நீ துன்பத்தில் இருக்கிறாயோ அப்பொழுதெல்லாம் உனக்கு ஒரு கரம், அது நண்பனாகவோ அல்லது உறவினராகவோ யாராக வேண்டுமானாலும் அவரது ரூபத்தில் வருவது இந்த மாரியம்மன் தான். புரிந்து கொள். உன் வீட்டில் பாதுகாவலனாக இருந்து உன் அனைவரையும், உனது வீட்டில் உள்ள அனைவரையும் தீய சக்திகளை அண்ட விடாமல் தடுத்து உங்கள் அனைவரையும் காத்திடுவாள் இந்த மாரியம்மன். இல்லறத்தில் நல்லறம் காக்க ஒவ்வொரு நிமிடத்திலும் உன் மனதில் எச்சரிக்கை செய்வேன். உன் எண்ணங்களை எப்பொழுதும் ஆராய்ந்து கொண்டுதான் இருக்கிறேன். அதில் உனக்கு என்ன தேவையோ அதன் முக்கியத்துவம் அறிந்து அதனை உனக்கு நிச்சயம் அளிப்பேன். என்றுமே உன்னை அஞ்ஞானத்தில் மூழ்கி விடாமல் சத்திய தர்மத்தை உன் மனதில் புகுத்துவேன். தங்கமே, எதுவும் நிரந்தரம் இல்லை என்பதை உணர வைத்து எளிமையாகவும் ஏழ்மைக்கு உதவி செய்ய மனதை தூண்டுவேன். ஏட்டுச் சுரக்காய் கறிக்கு உதவாது. இதை நீதி மறவாமல் வாழ வைப்பேன். உழைப்பின் தத்துவத்தை எடுத்துரைத்து உன் உழைப்பில் வருவதைக் கொண்டு வாழ வைப்பேன். இன்ப துன்பம் ஏற்ற தாழ்வு என்று இதனால் வந்த கர்மாவை என்னவென்று அறிய வைத்து மனமகிழ்ச்சியோடு நீ ஏற்று இந்த ஜென்மத்திலே அனுபவித்து பூரணம் கண்டு பிறவி கடந்து என்னோடு அழைத்து கொள்வேன். தங்கமே, இத்தனையும் நான் உனக்காக செய்து கொண்டிருக்கிறேன், இன்னும் செய்வேன். ஏன் தெரியுமா? ஆரம்பத்தில் கூறியவாறு நீ என் பிள்ளை. நீ நல்லதை மட்டுமே நினைக்க பழகிக் கொண்டிருக்கிறாய். இடையிடையே தீங்கான செயல்களும் உன் மனதில் தோன்றி மறைகிறது. அது இப்படி வந்துவிட்டதே என்று நீ பதறுகிறாய். கவலைப்படாதே. உன் அடிமனதில் என்ன இருக்கிறதோ அது மட்டும்தான் நிலையானது. இடையிடையே மேலோட்டமாக வந்து செல்லும் இந்த நினைவுகளெல்லாம் உனக்கு எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது.
ஏனென்றால் நீ அடிப்படையில் நல்ல ஆத்மா. இதை அம்மா அறிவேன். உன்னை நல்வழிப்படுத்தி இடையிடையே வரும் இந்த சின்ன சின்ன பதட்டங்களையும் மாற்றுவேன். நீயும் பயிற்சி செய், எல்லாம் மாறும், நல்லதாக மாறும். நம்பிக்கையோடு செய். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.